ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். சோழாவரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேங்க. நீங்கள் பட்ஜெட்டில் நிறையா மக்கள் தேடிட்டு இருக்கீங்க, அவங்களுக்காகவே ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மெயினாக சொல்லப்போனால் ட்ரிபிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இந்த விலைக்கு நம்ம சேனலில் இது வரைக்கும் தரல, இனிமேலும் கிடைக்குமான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சிஎம்டி அப்ரூவ்டோட நார்த் அண்ட் சவுத் ஃபேசிங்கில் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக சொல்லப்போனால் நம்மளுடைய சோழாவரம் பஜார்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டரில் வீடுகளுக்கு மத்தியில் ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை மெயினாக கிளிக் பண்ணுங்க. A to Z விலாவரியாக பார்த்துருவோம். எலிவேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. A to Z உள்ள காட்ட போகிறேன், வாங்க பார்த்துருவோம். மக்களே, ப்ராப்பர்ட்டியோடைய என்ட்ரன்ஸ் இதாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ஹைட்டாக வந்து உங்களுக்கு அழகாக வந்து பேஸ்மெண்ட்டை ஹைட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் அதே சமயம் ஃபியூச்சர்லேயும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. மெயினாக ஃப்ரண்ட்டில் பாருங்களேன் எவ்வளோ அழகான ஸ்டீல் டோர் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே வந்து ஹால் பெட்ரூம் எல்லாமே பார்த்துருவோம். மக்களே வந்து ஃபுல்லாக வந்த உடனே ஒரு அழகான ஒரு காம்பேக்டான ஒரு அழகான ஹாலுங்க. இந்த ஹாலுக்கு பக்கத்தில் டிவி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்னிச்சர் ஒர்க்கோடவே வந்து தர்றாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ வித் ரெராவோட நார்த் அண்ட் சவுத் ரெண்டு ஃபேஸிங்ல ரெண்டு வீடு விற்பனைக்கு இருக்குது. வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம். இது வந்து பெட்ரூமுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் தர்றாங்க கீழே, அதோட சேர்த்து மேல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தர்றாங்க. மொத்தம் 3 பெட்ரூமோட இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க் பண்ணிக்கலாம் நம்ம வேணா தேவைப்பட்டா. உங்களுக்கு திங்ஸ் வந்து நிறையா உள்ள வைக்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு பிளானிங்கோட இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்தியன் வேணா இந்தியன் பண்ணிக்கலாம், வெஸ்டர்ன் வேணா வெஸ்டர்ன் பண்ணிக்கலாம். இதாங்க ரெஸ்ட் ரூமு. அப்படியே வந்து பாருங்க, இது இன்னொரு பெட்ரூம்ங்க. இதுலேயும் வந்து நீங்கள் நல்லா திங்ஸ் வச்சுக்கலாம். வேற லெவலில் வென்டிலேஷன் இருக்குது, நல்ல காத்தோட்டம் வெளிச்சம், இது ரெண்டுக்குமே 100% சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம அப்படியே வந்து கிச்சன் ஏரியா பார்த்துடலாம்.
மெயினாக லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க இந்த கிச்சன் வந்து. நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. நான் வந்து வீடியோவில் காட்டுற போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெளிச்சம் இருக்குதுன்னு சொல்லி. வாங்க நம்ம அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது பார்த்துருவோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மேலே பார்க்குறோங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்னா ஸ்டீலில் கைப்பிடிக்காக உங்களுக்கு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. மகளே மேலே வந்தோடனே சேஃப்டி கிரில்லோட சேர்த்து ஒரு டோர் இருக்குதுங்க. அனுஜ் கூல் டைல்ஸ் வந்து கீழே பண்ணியிருக்காங்க. அழகா வந்து பாருங்க, அனுஜ் கூல் டைல்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். மேலே வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டோம். இது ஒரு பெட்ரூம்ங்க. மொத்தம் 3 பெட்ரூமோட சேர்த்து இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் அட்டாச்சு வந்துடும். மகளே இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. ரொம்ப ரீசனான ப்ரைஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கும். 600 சதுரடி லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 900 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூமோட சேர்த்து மொத்தம் 3 பெட்ரூமோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சிஎம்டிஏ வித் ரெராவோட அந்த ப்ராப்பர்ட்டி டைட்டில் கிளியராக இருக்குது. நார்த் ஃபேசிங்லேயே ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. சவுத் ஃபேசிங்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி 2 வீடுகள் விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதோட விலை டேரெக்டாக நேரடி ஓனர் விற்பனையில் 45 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேராக வாங்க, கண்டிப்பாக ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வாங்கினதுக்கான மன திருப்தி இருக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியலாத நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இடமுடன் வடமுடன் வாழ நான் உங்கள் Zakir, Royal Homes and Lands.